ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to Gomu's kitchen. நாம் இன்னைக்கு பார்க்க போகிற ரெசிபி பால் பன். பால் பன்னுக்கு தேவையான பொருட்களை பார்த்துடலாம். ஒரு கப் மைதா எடுத்திருக்கேன். முக்கால் கப்புலேருந்து ஒரு கப்பு வரைக்கும் நம்ம சுகர் எடுத்துக்கலாம். நம்மளுடைய இனிப்பு சுவைக்கு ஏற்ற மாதிரி முக்கால் கப்போ ஒரு கப்போ நீங்கள் எடுத்துக்கலாம். கால் கப்பு தயிர், 2 டேபிள் ஸ்பூன் வந்து சர்க்கரையை பவுடர் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு அரை டீஸ்பூன் பேக்கிங் சோடா அல்லது ஆப்ப சோடா எதுனாலும் எடுத்துக்கலாம். நம்ம ஒரு மிக்சிங் பவுல் எடுத்திருக்கேன். இதில் கால் கப்பு தயிர் சேர்த்துக்கலாம். 2 டேபிள் ஸ்பூன் அளவு சுகர் வந்து பவுடர் பண்ணி வச்சுருக்கோம்ல, அதை சேர்த்துக்கலாம். இது நல்லா வந்து கலந்து விட்டுருங்க. நல்லா வந்து பீட் பண்ணி விட்டு க்ரீமி கன்சிஸ்டன்சிக்கு கொண்டு வந்துடலாம். இது கூடயே இந்த ஆப்ப சோடா அதையும் சேர்த்துடலாம். ஆப்ப சோடா, பேக்கிங் பவுடர் எதுனாலும் நீங்கள் வந்து சேர்த்துக்கலாம். கண்டிப்பாக சேர்த்தா தான் நல்லா வந்து ஸ்பாஞ்சியாக வரும். இது கூட மைதா மாவு சேர்த்துடலாம். இதையும் நல்லா வந்து கலந்து விட்டுறலாம். நல்லா கோட்டார அளவுக்கு கலந்து விட்டுறலாம். இதில் ஒரு ஸ்பூன் வந்து நெய் விட்டுக்கிறேன். இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு தண்ணி தெளித்து தெளித்து நம்ம வந்து அந்த போண்டா போடுற கன்சிஸ்டன்சிக்கு கொண்டு வரணும். மொத்தமாக ஊற்றிடாதீங்க.
கட்டி இல்லாமல் நம்ம வந்து கரைச்சிக்கலாம். நான் காமிக்கிறேன் உங்களுக்கு. இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டாச்சு பாருங்கள். இந்த மாதிரி கொல கொலன்னு விழுற மாதிரி இருக்கணும். இந்த கன்சிஸ்டன்சியில் இருக்கணும். இருக்கட்டும், அது கொஞ்சம் நேரம் ஊறட்டும். நம்ம இப்போ வந்து பாகு ரெடி பண்ணிடலாம். 3/4 கப்பு ஜீனி சேர்த்துக்கிறேன். 1/4 கப்பு தண்ணி. கரைஞ்ச உடனே காமிக்கிறேன். நல்லா கொதிச்சிருச்சு பாருங்கள். கொதித்து கொஞ்சம் திக்காயிரும் இல்லையா? அரை கம்பி பதம். அரை கம்பி பதம் வந்தால் போதும். நம்ம இதை வந்து ஆஃப் பண்ணி வச்சிடலாம். இப்போ அடுப்பில் எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். எண்ணெய் வந்து சூடாயிடுச்சு. லேசாக போட்டு பார்த்துடலாம். மாவை கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து விட்டுறலாம் உள்ள. அதுவே வெந்த உடனே மேலெழும்பி வரும். நல்லா எல்லா சைடும் ப்ரௌன் ஆகுற மாதிரி வேக விட்டு எடுத்துருங்க. நம்ம சுகர் வந்து பவுடர் பண்ணி சேர்த்துருக்கிறதுனால இது நல்லாவே ப்ரௌன் ஆகும், டக்குன்னே வந்துடும். நான் இதை இப்போ எடுத்து அப்படியே இந்த சுகர் சிரப்பில் போட்டுடுறேன். போட்டு நல்லா வந்து ஒரு 2 செகண்டு போட்டால் கூட போதும், நல்லா வந்து ஊறிடும். இது இருக்கட்டும். அடுத்தது நம்ம போட்டு எடுத்துடலாம்.
நான் வெந்த உடனே காமிக்கிறேன். நம்மளுடைய பால் பன் பாருங்கள், சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. டேஸ்ட்டு செம்மையாக இருக்குங்க. நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். நாளைக்கு வேறு ரெசிபியில் உங்களை சந்திக்கிறேன். By, thank you. பிச்சு காமிக்கிறேன் பாருங்கள், ஜூஸியாக இருக்குது பாருங்க. தொடும்போதே பாருங்கள் எப்படி இருக்குன்னு. சூப்பர் டேஸ்ட்டாக இருக்குது. நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.